நான் நிறைய நேரம் ஊர் ஊரா சுத்தி பெரிய பணக்காரங்க, வாழ்க்கையில நல்லா ஜெயிச்சவங்கள பார்த்துருக்கேன். அவங்க கூட அதிக நேரம் பழக பழக எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுது. பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது வெறும் புத்திசாலித்தனம் இல்ல, அது நம்ம மனசை பொறுத்த விஷயம். நம்ம மனசு எப்படி இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப பாருங்க, நமக்கு எந்த தகவல் வேணும்னாலும் சுலபமா கிடைக்குது. ஃபோன் இருக்கு, இன்டர்நெட் இருக்கு. ஆனா நிறைய பேர் வாழ்க்கையில ஜெயிக்கிறது இல்ல. ஏன் தெரியுமா? பிரச்சனை வழிமுறையிலையோ இல்ல தகவல்லையோ இல்ல. பிரச்சனை அந்த தகவலை கத்துக்கிற ஆளோட மனசுல தான் இருக்கு. அவங்க மனசு எப்படி யோசிக்குதோ அதுதான் முக்கியம். உதாரணத்துக்கு, நீங்க ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி தொழில் பண்ற வழியை சொல்லி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் அதுல ஜெயிப்பாரு, இன்னொருத்தர் ஜெயிக்க மாட்டாரு. ஏன்னா அவங்க மனசு வேற மாதிரி யோசிக்குது. இன்னொரு விஷயம் யோசிங்க. உடம்பு எடையை குறைக்கணும்னா நல்ல சாப்பாடு சாப்பிடணும், உடற்பயிற்சி செய்யணும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா எத்தனை பேர் அதை செய்றோம்? பண விஷயமும் இதே மாதிரி தான். பணத்தை பத்தி நம்ம மனசு என்ன நினைக்குதோ அதுதான் நாம எதிர்காலத்துல பணக்காரனா ஆவோமா இல்லையான்னு முடிவு பண்ணுது. நம்ம எண்ணம் தான் முக்கியம். நிறைய நேரத்துல பாருங்க, பணத்தை பத்தி தப்பா நினைக்கிறது உங்க தப்பே இல்லை, நம்மளை ஏமாத்தி வச்சிருக்கிறாங்க. நாம வளர்ந்து பெரிய ஆளாகிறதுக்கு முன்னாடியே சின்ன வயசுலயே பணம்னா என்ன, சொத்துனா என்ன, வாழ்க்கையில ஜெயிக்கிறதுனா என்னன்னு நம்ம மனசுல ஒரு எண்ணம் பதிஞ்சிடுது. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க சொல்லி கொடுத்தது, நம்ம பார்த்தது, இதெல்லாம் வச்சு நம்ம மனசுல ஒரு படம் மாதிரி உருவாகிடுது. அந்த மனசுல பதிஞ்ச எண்ணம் தான் பணத்தை பத்தி நம்ம யோசிக்கிற விதமா மாறுது. அந்த யோசனை பணத்தை பத்தி நம்ம மனசுல வர்ற உணர்ச்சியா மாறுது. சில பேருக்கு பணத்தை நினைச்சா பயம் வரும், சில பேருக்கு ஆசை வரும். அந்த உணர்ச்சிக்கு ஏத்த மாதிரி தான் நாம நடந்துக்கிறோம். சில பேர் பணத்தை செலவு பண்ணுவாங்க, சில பேர் சேர்த்து வைப்பாங்க. நாம எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில நல்லது கெட்டது நடக்குது. பணம் வருது இல்ல போகுது. முன்னாடி ஒரு வீடியோல சொன்ன மாதிரி நாம நம்மளை பத்தி என்ன நினைக்கிறோமோ, அதாவது நம்ம மனசுல நம்மளை பத்தி என்ன படம் வரைஞ்சு வச்சிருக்கோமோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் நாம நடந்துக்க விரும்புவோம். அந்த எண்ணம் அப்படியே நம்ம பேங்க் கணக்குல இருக்கிற பணத்திலையும் தெரியும். இதனால தான் சில பேருக்கு திடீர்னு நிறைய பணம் கிடைச்சா கூட கொஞ்ச நாள்ல திரும்பவும் பழைய நிலைமைக்கே வந்துடுறாங்க. லாட்டரியில பல லட்சம் ரூபாய் ஜெயிச்சவங்க கூட கொஞ்ச வருஷத்துல திரும்பவும் ஏழை ஆகிடுறாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கு காரணம் இதுதான். அவங்க மனசுக்குள்ள அவங்க எப்பவும் ஏழை, ஜெயிக்க முடியாதவங்கன்னு ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். கையில எவ்வளவு பணம் கிடைச்சாலும் அவங்க மனசுல இருக்கிற அந்த பழைய எண்ணம் மாறாது. அதனால பணத்தை சரியா கையாளாம பழையபடி கஷ்டத்துக்கு வந்துடுவாங்க. இதுக்கு நேர் எதிராகவும் நடக்கும். கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பெரிய கோடீஸ்வரரான ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு திடீர்னு எல்லா சொத்தும் போயிடுச்சு. ஆனா பாருங்க, அவர் எப்படியாவது திரும்பவும் பணத்தை சம்பாதிச்சு முன்ன இருந்த மாதிரியே பெரிய ஆளா ஆகிடுவார். ஏன் தெரியுமா? அவரோட மனசுல அவர் ஒரு ஜெயிச்சவர், திறமையானவர்னு ஒரு ஆழமான எண்ணம் இருக்கும். கையில பணம் இருக்கோ இல்லையோ, அவரோட அந்த மனசுல இருக்கிற எண்ணம் அவரை திரும்ப ஜெயிக்க வைக்கும். அந்த எண்ணம் தான் அவரை வழி நடத்தும். இப்போ உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும். பணங்கிறது வெறும் நோட்டு இல்ல, அது நம்ம மனசை பொறுத்த விஷயம். நம்ம பணம் சேர்க்கணும், வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சா முதல்ல நம்ம மனசை சரி பண்ணிக்கணும். ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு உங்களை வளர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்க வருமானம் கூட வரும். உங்க மனசு எவ்வளவு பணத்தை ஏத்துக்க தயாரா இருக்கோ அவ்வளவு பணம் தான் உங்ககிட்ட நிற்கும். சரி, பணம் பத்தின இந்த மன எண்ணம் நம்ம மனசுக்குள்ள எப்படி உருவாகுது? அதுக்கு மூன்று முக்கிய வழிகள் இருக்கு. ஒன்னாவது வழி, மத்தவங்க சொல்றதை கேட்கறது. இந்த மாதிரி பேச்சுக்களை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? பணம் தான் எல்லா கெட்டதுக்கும் காரணம், பணக்காரங்க எல்லாரும் பேராசை பிடிச்சவங்க, இல்லைன்னா ஐயோ என்னால இதை வாங்க முடியாது. பாருங்க, இந்த மாதிரி விஷயங்களை திரும்ப திரும்ப நம்ம காதுல போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா, அதுவும் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது அது நம்ம மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சிடும். நமக்கே தெரியாம நம்ம எண்ணமா மாறிடும். எனக்கு சில பேரை தெரியும், அவங்க மாசம் நல்லா சம்பாதிப்பாங்க. ஆனா மாச கடைசி ஆகும்போது கையில ஒரு ரூபா கூட மிஞ்சாது. எப்படியோ பணத்தை செலவு பண்ணிடுவாங்க. கொஞ்சம் அவங்க கிட்ட பேசி பார்த்தா தெரியும், அவங்க சின்ன வயசா இருக்கும்போது அவங்க அப்பா அம்மாவோ இல்ல வேற யாரோ இந்த மாதிரி சொல்லி சொல்லி வளர்த்திருப்பாங்க. பணக்காரங்க பேராசைக்காரங்கடா, அவங்களுக்கு மட்டும்தான் எல்லா பணமும் வேணும், நம்ம பொழப்புக்கு தேவையான காசு இருந்தா போதும், அதுக்கு மேல ஆசைப்பட்டா அது பேராசை. இப்போ நீங்க உங்க அப்பா அம்மாவை ரொம்ப மதிக்கிறீங்க, அவங்க மனசை கஷ்டப்படுத்த உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு பணக்காரன் ஆகணும்னு ஆசை உள்ளுக்குள்ள இருந்தாலும் உங்க மனசு அதுக்கு இடம் கொடுக்காது. ஏன்னா அப்பா அம்மாவுக்கு அது பிடிக்காது, அவங்க தப்பா நினைப்பாங்களேன்னு ஒரு பயம் வந்துடும். அது உங்களை பணம் சேர்க்க விடாது. ரெண்டாவது வழி, நம்ம பண எண்ணம் எப்படி உருவாகுதுன்னா, நாம மற்றவங்களை பார்த்து கத்துக்கிறது. நம்ம அப்பா அம்மா பண விஷயத்துல எப்படி நடந்துக்கிட்டாங்களோ, இல்ல நாம அதிகமா யாரு கூட பழகுறோமோ, அவங்க பணத்தை எப்படி பார்க்கறாங்களோ, நாமளும் பெரும்பாலும் அதையே தான் செய்வோம். அவங்க பணத்தை நல்லா கையாண்டா நாமளும் செய்வோம். அவங்க கஷ்டப்பட்டா நாமளும் அதே மாதிரி கஷ்டப்பட வாய்ப்பு இருக்கு. நாமளே வேணும்னு யோசிச்சு நம்ம பழக்கத்தை மாத்திக்கலன்னா நாம அவங்கள மாதிரி தான் பண விஷயத்துல நடந்துக்குவோம். மூணாவது வழி, பணம் சம்பந்தமா நமக்கு நேர்ல நடந்த அனுபவங்கள். பணம், பணக்காரங்க, சொத்து, இதை பத்தி நமக்கு ஏற்பட்ட நல்லதோ கெட்டதோ அனுபவம் நம்ம மனசுல ஒரு எண்ணத்தை உண்டாக்கும். உதாரணத்துக்கு, உங்க வாழ்க்கையில முன்னாடி எப்பவாவது ஒரு பணக்காரர்கிட்ட உங்களுக்கு ஒரு கெட்ட அனுபவம் ஏற்பட்டிருக்கலாம். அதனால நீங்க என்ன நினைப்பீங்க, எல்லா பணக்காரங்களும் இப்படித்தான் போலன்னு தப்பா நினைச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்க ஏதோ ஒரு தொழில பணத்தை போட்டிருப்பீங்க, ஆனா அந்த பணம் நஷ்டமாகி இருக்கும். இந்த மாதிரி கெட்ட அனுபவங்கள் உங்க மனசுல ஒரு பயத்தை உருவாக்கிடும். அப்புறம் நீங்க பணம் சம்பாதிக்க நினைக்கும் போது அந்த பழைய பயமும் கெட்ட நினைப்பும் உங்களை முழுசா முயற்சி செய்ய விடாது. உங்க மனசுக்குள்ள அது ஒரு தடையா நிற்கும். உங்க திறமைக்கு ஏத்த மாதிரி உங்களால பணம் பண்ண முடியாம போயிடும். சரி, பணக்காரங்க மனசுக்கும் ஏழை மனசுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்னு கொஞ்சம் பார்க்கலாம். பணக்கார மனசுக்கும் மற்றவங்க மனசுக்கும் உள்ள முதல் வித்தியாசம் இதுதான். பணக்காரங்க என் வாழ்க்கையை நானே தான் உருவாக்குறேன், எனக்கு வேணுங்கிற மாதிரி மாத்துவேன்னு நினைப்பாங்க. ஆனா மற்றவங்க எல்லாம் என் தலையெழுத்து, என் கையில எதுவும் இல்லை, எல்லாம் தானா நடக்குதுன்னு நினைப்பாங்க. பாருங்க, நிறைய பேர் பணக்காரர் ஆகணும்னா என்ன வழி நினைக்கிறாங்க? லாட்டரி ஜெயிக்கணும், இல்ல தாத்தா பாட்டி சொத்து வரணும், இல்லைன்னா எப்படியாவது ஒரு பெரிய தொகை பரிசா கிடைக்கணும்னு யோசிப்பாங்க. இது எவ்வளவு சாதாரண விஷயம்னா, ரெண்டாயிரத்து பதினேழு வருஷத்துல நம்ம நாட்டுல லாட்டரி சீட்டு வாங்குறதுக்கு மட்டும் பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருக்காங்க. இப்படி நினைக்கிறதுல என்ன பிரச்சனைன்னா, ஒன்னு, இது நிஜத்துல நடக்காது. அதை விட முக்கியம், இப்படி நம்புறதுனால அவங்க பணம் விஷயத்துல அவங்க எதிர்காலத்துக்கு அவங்களே பொறுப்பு எடுத்துக்க மாட்றாங்க. எல்லாம் அதிர்ஷ்டம் பார்த்துக்கும், இல்லைன்னா ஏதாவது தானா நடக்கும்னு விட்டுடுறாங்க. இல்லைன்னா பண கஷ்டத்தை பத்தி யோசிக்காமலேயே விட்டுருவாங்க. மறுபடியும் சொல்றேன், அவங்க பண விஷயத்துல பொறுப்பை ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா பணக்காரங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க வாழ்க்கைக்கும் அவங்க கிட்ட இருக்கிற பணத்துக்கும் அவங்க மட்டும்தான் பொறுப்புன்னு. அவங்க வாழ்க்கையில நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அதுக்கு காரணம் அவங்க தான், வேற யாரும் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க யாரையும் குறை சொல்ல மாட்டாங்க. சரி, ஒருத்தர் தன்னோட பண பிரச்சனைக்கு தானே பொறுப்பு எடுத்துக்கிறாரா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீங்க அப்படி இருக்கீங்களா, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அப்படி இருக்காங்களான்னு பார்க்க ஒரு மூணு அடையாளம் இருக்கு. இந்த மூணு விஷயம் ஒருத்தர்கிட்ட இருந்தா அவங்க பண விஷயத்துல சரியா இல்ல, பொறுப்பை தட்டி கழிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஒன்னாவது, அடுத்தவங்களை குறை சொல்றது. பண கஷ்டத்துல இருக்கிறவங்க தனக்கு பணம் இல்லாததுக்கு மற்ற ஆளுங்களையோ இல்ல சூழ்நிலையோ காரணம் காட்டுவாங்க. அவங்க மேல எந்த தப்பும் இல்ல, எல்லாம் அடுத்தவங்க செஞ்சதுனால தான் இப்படி ஆச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா ஏதாவது நல்லது நடந்தா மட்டும் நான் செஞ்சதுனால தான் இது நடந்துச்சுன்னு பெருமையா சொல்லுவாங்க. இப்படி மற்றவங்களை குறை சொல்றதுனால அவங்க தப்பே செய்யலைன்னு நம்புவாங்க. தப்பு செய்யலைன்னு நினைச்சா அப்புறம் எப்படி அந்த தப்பை சரி பண்ணுவாங்க? முடியாது இல்ல. ரெண்டாவது, காரணம் சொல்லி சமாளிக்கிறது. பணம் ஒன்றும் முக்கியம் இல்லைன்னு யாராவது சொல்றதை கேட்டிருக்கீங்களா? இல்லைன்னா நான் செய்யறது வேலைக்கே ஆகாதுன்னு சொல்றத. இதெல்லாம் வெறும் சாக்கு போக்கு. நிறைய பேரு மற்றவங்க ஜெயிச்சதை பார்த்து அவன் பெரிய ஆளா ஆனதுக்கு காரணம் அதுதான் இதுதான்னு சொல்லி அவங்க உழைப்பை குறைச்சி பேசுவாங்க. எதுக்கு இப்படி சொல்றாங்கன்னா, அவங்க ஜெயிக்காததுக்கு அவங்க தான் காரணம்னு ஒத்துக்க அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதனால அடுத்தவங்களை மட்டம் தட்டி தான் ஏன் ஜெயிக்கலைங்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தப்பிக்க பார்ப்பாங்க. தப்பு பண்ணிட்டோன்னு ஒத்துக்க யாருக்கும் பிடிக்காதுல்ல, அதனால தான் இப்படி சமாளிக்கிறாங்க. மூணாவது, புலம்புறது. எப்ப பார்த்தாலும் எதையாச்சும் பத்தி புலம்பிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டமே இல்லாம போறத கவனிச்சு இருக்கீங்களா? இதுக்கு காரணம் இருக்கு. கெட்டதையே நினைச்சு புலம்பினா கெட்டதுதான் நம்மளை தேடி வரும். கெட்ட விஷயத்தையே யோசிச்சுட்டு இருந்தா மனசு கஷ்டமா இருக்கும். மனசு சரி இல்லைன்னா நம்மளால எந்த வேலையையும் சரியா செய்ய முடியாது. வேலையை சரியா செய்யலைன்னா எப்படி நல்ல ரிசல்ட் கிடைக்கும்? கிடைக்காதுல்ல. ஆனா ஒன்னு யோசிங்க, உங்களுக்கு கஷ்டமான நேரத்துல கூட நல்லதையே நினைச்சு பாசிட்டிவா இருந்தா உங்க மனசுல எவ்வளவு தெம்பு இருக்கும். அந்த தெம்போட வேலை செஞ்சா எப்படி ஜெயிக்கலாம்னு பாருங்க. இன்னொரு முக்கியமான எண்ணம் இருக்கு பாருங்க, அது உங்களை ஏழையாவே வச்சிருக்கும். அது என்னன்னா தற்காப்பு ஆட்டம் ஆடுறது. நீங்க ஏதாவது விளையாட்டுல, உதாரணத்துக்கு கபடி இல்லைன்னா கிரிக்கெட்ல எப்பவுமே தற்காப்புலயே இருந்தா நீங்க ஜெயிக்க முடியுமா? ரொம்ப கஷ்டம். இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது. நிறைய பேர் பண விஷயத்துல இந்த தற்காப்பு ஆட்டம் தான் ஆடுறாங்க. அவங்களோட பெரிய குறிக்கோளே என்னன்னா மாச செலவுக்கு பணம் சம்பாதிக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் வசதியா இருந்தா போதும்னு தான் இருக்கும். பணக்காரர் ஆகணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா பணக்காரங்க இருக்காங்களே, அவங்க அப்படி இல்லை. அவங்க ஜெயிக்கிறதுக்காக ஆடுவாங்க, அதிரடியா ஆடுவாங்க, ஜெயிக்கிற வரைக்கும் ஓய மாட்டாங்க. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் பேசுறத கேட்டேன். அதுல ஆர்னால்டு ஸ்வார்ஸ்நேக்கர்னு ஒரு பெரிய நடிகர் சொன்ன ஒரு விஷயம் என் மனசுல பதிஞ்சிடுச்சு. அவர் சொன்னாரு, அவர் தன்னோட முதல் உடற்கட்டு போட்டிக்கு போகும்போது அவரோட மனசுல என்ன இருந்துச்சுன்னா, சும்மா போய் கலந்துக்கணும்னு இல்ல, அங்க போய் ஜெயிக்கணும்னு தான் போனாராம். அதுதான் ஜெயிக்கிற மனசு. இது என்னை அடுத்த மனப்பான்மைக்கு கொண்டு வருது. வெறும் ஆசைப்படுறதுக்கும் உண்மையா செய்யணும்னு மனசுல உறுதி எடுக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம். நீங்க வெளியில போய் யாராவது கிட்ட உங்களுக்கு பணக்காரர் ஆகணுமான்னு கேட்டீங்கன்னா அவங்க பெரும்பாலும் என்ன சொல்வாங்க? ஆமா, யாருக்குத்தான் பணக்காரராக ஆசை இருக்காதுன்னு கேட்பாங்க. ஆனா அவங்க கிட்டயே நீங்க கண்டிப்பா பணக்காரர் ஆவீங்களான்னு கேட்டு பாருங்க. அப்ப பதில் வேற மாதிரி வரலாம். நிறைய பேர் நினைக்கிறாங்க பணக்காரரா இருந்தா சூப்பரா இருக்கும்னு, சுதந்திரமா இருக்கலாம், நினைச்சதை வாங்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு வாழலாம்னு. ஆனா அதுக்கு ரொம்ப கஷ்டப்படணுமே, நிறைய வேலை செய்யணுமேன்னு யோசிப்பாங்க. பணக்காரர் ஆகணும்னு நினைக்கிற சில பேர் மனசுல ரெண்டு விதமான எண்ணம் இருக்கும். ஒரு பக்கம் ஆசை இருக்கும், ஆனா இன்னொரு பக்கம் தயக்கமும் இருக்கும். பணக்காரர் ஆகணும்னு ஆசை இருந்தாலும் உண்மையிலேயே அது நமக்கு வேணுமா, அதுக்காக கஷ்டப்படலாமான்னு ஒரு குழப்பம் அவங்களுக்குள்ள இருக்கும். அவங்களுக்கு பணக்காரர் ஆகணும்னு ஒரு ஆசை மட்டும்தான் இருக்கு. ஆனா அதுக்காக எது வேணும்னாலும் செய்யலாங்கிற மன உறுதி இருக்காது. ஆனா பணக்காரங்க இருக்காங்களே, அவங்க அப்படி இல்லை. அவங்க கண்டிப்பா பணக்காரர் ஆகணும்னு மனசுல ரொம்ப உறுதியா இருப்பாங்க. அதுல அவங்களுக்கு எந்த சந்தேகமோ கூச்சமோ இருக்காது. யாரு என்ன சொன்னாலும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன வேணும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அது சட்டப்படி சரியா தப்பு இல்லாம நேர்மையான வழியா இருந்தா போதும், அந்த லட்சியத்தை அடையிறதுக்கு அவங்கால முடிஞ்ச எல்லாத்தையும் செய்வாங்க. ஆனா மத்தவங்க அப்படி இல்லை. அவங்க ரொம்ப கஷ்டப்பட மாட்டாங்க. பயந்துட்டு ரிஸ்க் எடுக்காம பத்திரமா இருந்துக்கலாம்னு பார்ப்பாங்க. ஒரு கேள்வி கேட்கிறேன், பணக்காரர் ஆகணும்னு உங்களுக்கு ஆசை இருந்தாலும் மனசுல வேற ஏதாவது தயக்கமோ குழப்பமோ இருக்கா? யோசிச்சு பாருங்க. நாலாவது விஷயம், ஒருத்தர் மனசு ஏழ்மையா இருந்தா அவர் பணக்காரங்களை பார்க்கும்போது எப்படி நடந்துக்கிறாருங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஏழை மனசு உள்ளவங்க பணக்காரங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. ஆனா பணக்காரர் மனசு உள்ளவங்க பணக்காரங்களை பார்த்து ஊக்கம் பெறுவாங்க. அவங்கள மாதிரி ஆகணும்னு நினைப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச சில பேர் சொல்லுவாங்க, இந்த பணக்காரங்க இருக்காங்களே அவங்க ரொம்ப மோசமானவங்க, மத்தவங்களை ஏமாத்தி தான் பணம் சம்பாதிக்கிறாங்க, அவங்க எல்லாம் சரியில்லாத ஆளுங்க அப்படின்னு பேசுவாங்க. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பணக்காரங்க எல்லாரும் கெட்டவங்கன்னு நீங்க நினைச்சா, நீங்க நல்லவரா இருக்கணும்னு விரும்புனா அப்புறம் நீங்க எப்படி பணக்காரராக முடியும்? நீங்களே ஒரு விஷயத்தை தப்புன்னு கேவலம்னு நினைச்சா நீங்களே அப்படி மாற முடியுமா? முடியாது இல்லையா? பிரச்சனை என்னன்னா, மத்தவங்களை குறை சொல்றதுனாலயோ இல்ல வெறுக்கிறதுனாலயோ அந்த மத்தவங்களுக்கு எந்த பாதிப்பும் வரப்போறதில்லை. அவங்க வாழ்க்கை பாதிக்கப்படாது. யாரு குறை சொல்றாங்களோ யாரு வெறுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அதனால கஷ்டம். அவங்க மனசுதான் பாதிக்கப்படும், அவங்க முன்னேற்றம் தடைப்படும். கேள்வி, நீங்க என்னைக்காவது ஒருத்தரை பார்த்து வெறுப்பு அடைஞ்சிருக்கீங்களா? ஏன் அப்படி வெறுப்பு வந்தது? யோசிச்சு பாருங்க. ஐந்தாவது விஷயம், ஒருத்தர் வேலை செஞ்ச நேரத்துக்கு சம்பளம் கேட்கிறாரா இல்ல வேலை செஞ்சதோட பலனுக்கு சம்பளம் கேட்கிறாராங்கிறது. நிறைய பேர் மணிக்கணக்கில் வேலை பார்த்து சம்பளம் வாங்குறாங்க. அதுல தப்பு ஒன்றும் இல்லை. நம்மையும் நம்ம குடும்பத்தையும் பார்த்துக்க வேலைக்கு போறது ரொம்ப முக்கியம்தான். ஆனா பிரச்சனை என்னன்னா, இதுலயே நம்ம பழகிட்டோம்னா நாம எவ்வளவு நேரம் வேலை செஞ்சோம்ங்கிறத மட்டும்தான் பார்ப்போமே தவிர அந்த வேலையால என்ன பிரயோஜனம், என்ன நல்ல ரிசல்ட் வந்ததுன்னு பார்க்க மாட்டோம். நாம வேலை செஞ்ச நேரத்துக்கு மட்டும் காசு எதிர்பார்க்க ஆரம்பிச்சுடுவோம். யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு வேலையில இருந்தா எத்தனை தடவை வேலையை ஒழுங்கா செய்யாம முழு மனசோட நூறு சதவீதம் ஈடுபாடு இல்லாம ஏதோ கடமைக்கு செஞ்சுட்டு ஆனாலும் முழு சம்பளத்தையும் வாங்கியிருப்பீங்க. ஆனா நீங்க வேலை செய்யறதை விட்டுட்டு சொந்தமா தொழில் பண்ண ஆரம்பிச்சா இது அப்படியே மாறிடும். பணக்கார மனசு எப்படி யோசிக்கும்னா, நம்ம கிட்ட இருக்கிற நேரத்தையும் பொருளையும் கம்மியா செலவு பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயத்த இல்ல நல்ல பொருளை கொண்டு சேர்க்கணும்னு நினைப்பாங்க. இதுல எவ்வளவு நேரம் வேலை செஞ்சோம், எவ்வளவு கஷ்டப்பட்டோம்ங்கிறது முக்கியம் இல்ல. நீங்க ஒரு பொருளை செய்யறதுக்கு முந்நூறு மணி நேரம் கஷ்டப்படலாம். ஆனா அது மக்களுக்கு தேவையில்லாத பொருளா இருந்தா யாருமே அதை வாங்க மாட்டாங்க. உங்களுக்கு காசு வராது. ஆனா நீங்க இருபது மணி நேரத்துல ஒரு பொருளை செஞ்சு அது மக்களுக்கு ரொம்ப உபயோகமா இருந்து எல்லாருக்கும் பிடிச்சு போச்சுன்னா நீங்க நிறைய பணம் சம்பாதிக்கலாம். அங்க நேரம் முக்கியம் இல்ல, அந்த பொருளால என்ன பலன் கிடைக்குதுங்கிறது தான் முக்கியம். கேள்வி: நீங்க இப்ப செய்யற வேலையில மத்தவங்களுக்கு இன்னும் அதிகமா எப்படி பிரயோஜனமா இருக்கலாம்? நீங்க கொடுக்கிற உதவியோ பொருளோட மதிப்பை இப்போ எப்படி இன்னும் அதிகமாக்கலாம்னு யோசிச்சு பாருங்க. ஆறாவது விஷயம், எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு எல்லாம் தெரியும், நான் ரொம்ப புத்திசாலின்னு காட்டிக்க முயற்சி பண்ணுவாங்க. மத்தவங்க முன்னாடி எனக்கு தெரியாதுன்னு சொல்ல வெக்கப்படுவாங்க. அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க. ஆனா பணக்காரங்க மனசு வேற மாதிரி. அவங்க எப்பவுமே எதையாவது படிச்சுட்டே இருப்பாங்க, புதுசா கத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களையே அவங்க இன்னும் திறமையாக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயம் தெரியலன்னா அதை ஒத்துக்க அவங்க பயப்பட மாட்டாங்க. தைரியமா இது எனக்கு தெரியாது, கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கன்னு மத்தவங்க கிட்ட உதவி கேட்பாங்க. ஒரு விஷயம் தெரியலன்னா அவங்க பயப்படுறதுக்கு பதிலா சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அந்த புது விஷயத்தை கத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அது ஒரு புது கருவி மாதிரி. அதை வச்சு அவங்க இன்னும் நிறைய சாதிக்கலாம்னு நினைப்பாங்க. கத்துக்கிற விஷயத்துல நம்ம மனசு எப்பவுமே ஒரு காலியான பாத்திரம் மாதிரி இருக்கணும். இன்னும் கத்துக்கலாம், இன்னும் கத்துக்கலாம்னு நினைக்கணும். எவ்வளவு கத்துக்கிட்டாலும் அது போதும்னு நினைக்கவே கூடாது. ஏழாவது விஷயம், எல்லா வேலையையும் நானே தனியா செஞ்சிட முடியும்னு நினைக்கிறது. நீங்க பணம் சம்பாதிச்சு பெரிய ஆளாகணும்னு போகும்போது செய்யற ஒரு பெரிய தப்பு என்ன தெரியுமா? எல்லாத்தையும் நானே பார்த்துக்கலாம், எனக்கு யாரு உதவியும் தேவையில்லைன்னு நினைக்கிறது தான். நாம எல்லாரும் சாதாரண மனுஷங்க தான். நமக்கு சில வேலை நல்லா செய்ய வரும், சில வேலை சரியா செய்ய வராது. அது இயல்பு தான். நீங்க ஏதாவது பெருசா சாதிக்கணும், ஒரு நல்ல விஷயத்தை உருவாக்கணும்னு நினைச்சா உங்களோட திறமை மட்டும் பத்தாது. உங்ககிட்ட இல்லாத திறமை மத்தவங்க கிட்ட இருக்கலாம். அவங்களோட உதவியும் கண்டிப்பா தேவைப்படும். உங்களுக்கு எது நல்லா வரும் எது வராதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வராத வேலையை யாருக்கு நல்லா வருதோ அவங்க உதவியோட செய்யணும். இப்படி மத்தவங்களோட திறமையையும் சேர்த்துக்கிட்டு வேலை செஞ்சா நீங்களும் உங்க கூட இருக்கிறவங்களும் சேர்ந்து ரொம்ப சூப்பரா வேலையை முடிக்கலாம். நீங்க தனியா செஞ்சா கூட இவ்வளவு நல்லா செய்ய முடியாது. நீங்க தனியா கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ஒரு உதவி தேவைன்னா எப்பவும் தைரியமா மத்தவங்க கிட்ட கேளுங்க. உதவி கேட்கறதுல தப்பு இல்லை. சரி, எப்பவும் போல இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.